இப்ப நான் சொல்ற மூலிகை சளிக்கே சவால் வர ஒரு மூலிகைங்க ஏங்க யமனையே ஏமாற்ற கூட ஒரு மூலிகைங்க என்ன மூலிகைதான் கேட்க போறீங்க நீங்க பாக்குறது தாங்க முசு முசுக்க மூக்குல சளியா ஒழுகுது இப்படி இப்படி தொடக்கிறோம் மூச்சு ஒரு சிரமமாகுது அப்படி ஏன் சளி அவ்வளோ சளி கட்டுக்கிச்சு நெஞ்சில் சளி கட்டிச்சு நுரையிலலாம் சளி கட்டுக்கிச்சு மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்கிறோம் இதுதான் முசு முசுகை இந்த முசு முசுகை மூலிகையை பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் சமையல்ல செஞ்சு சாப்பிட்டு சளி வந்தால் யமன் வருவான் அந்த யமனையும் சளியையும் ஏமாற்ற கூட மூலிகை நான் சொன்ன இந்த எல்லா வகையான மூலிகைகளும் எத்தனை பேர் சாப்பிட்டு இருப்பீங்க இந்த பழம் பாருங்க இங்க சிவப்பாருக்கு பாருங்க சிவப்பாருக்கு பழத்தை மட்டும் பறிச்சுக்கிறேன் சிவப்பாருக்குல்ல இந்த பழத்தை பறிச்சுக்கினேன் அப்படியே எடுத்தா வந்துடுவாங்க பாருங்க என் கையில் இருக்கு அவரான் பாருங்க இங்க இருக்கு இங்க இருக்கு முசு முசுக்க பழம் யார் எந்த பழத்தையும் பிடிக்கும் சாப்பிடாதீங்க நானுங்க சொன்ன ஹரிதாஸ் இன்னைக்கு சலிக்க சவல் வர ஒரு மூலிகை எமற்ற கூட ஒரு மூலிகை என்ன மூலிகை மூலிகைங்க வாங்க அது என்ன மூலிகைன்றத வெளிப்படையை நான் காமிக்க போறேன் எங்க இந்த காலத்துல சின்ன குழந்தைங்களுக்கு பெரிய பெரிய அப்படின்னு சளிய சிந்துரும் மூக்குல சளியா உழுகுது இப்படி இப்படி தொலைக்கிறோம் மூச்சோட சிரமமாகுது அப்படி யா சளி அவ்வளோ சளி கட்டிக்கிச்சு நெஞ்சில் சளி கட்டிச்சு நுரையிலலாம் சளி கட்டிக்கிச்சு மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்கிறோம் கேட்டாக்கா ஆஸ்துமா என்ன பாச்சு ஆஸ்துமா அப்படின்றோம் இன்னர் யூஸ் பண்ணுறோம் மூலிகைகள் யூஸ் பண்ணுறோம் தவறில்லை அனைத்து மருத்துவர்கள் கொடுக்குற மருந்துகள் மாத்திரைகள் அனைத்தையும் எடுத்துக்கோங்க இப்போ நான் சொல்கிற மூலிகை சளிக்கே சவல் வர ஒரு மூலிகைங்க ஏங்க எம்மனையே ஏமாற்றக்கூடிய ஒரு மூலிகைங்க என்ன மூலிகை தான் கேட்க போகிறீங்க நீங்கள் பார்க்குறதாங்க முசு முசுக்க இந்த முசு முசுக்க பாருங்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை இந்த முசுமுசுகை இடையில பார்த்தீங்கன்னாக்க சீந்தில் இருக்கு அதை நீங்கள் கவனிக்க வேண்டாம் அது இன்னொரு வீடியோல சொல்கிறேன் இதுதான் முசுமுசுகை இந்த முசுகை மூலிகையை பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் சமையலில் செஞ்சு சாப்பிட்டுருந்தாங்க எப்படி செஞ்சாங்க சமையலில் இதோட பழங்கள்லாம் பாருங்கள் ரெட் கலரில் இருக்கா தெரியுதுங்களா ரெட் கலராக இருக்கிறது ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா பல இருக்கா பாருங்க ரெட் கலரில் பல இருக்கு பாருங்க இதுதான் பார்த்தீங்கன்னா முசுமுசுக பழம் இது நடுத்தரமான முசுமுசுக பழம் இங்கே பாருங்க இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நடுத்தரமான முசு முஸுக்க பழம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காய் முசு முஸுக்க காய் இப்போ என் கையில் இருக்கிறது எல்லாமே முசு முஸுக்க கீரை முசு முஸுக்க காய் இதை வந்து பார்த்தீங்கன்னா இலையோடு பறிச்சுக்கணுங்க இப்படி இப்போ இலையோடு பறித்து இப்படி பறித்து என்ன பண்ணணும் இது துவையலா செஞ்சு சாப்பிட்ணும் அதாவது கீரை குழம்பா கீரை சட்னியாகவோ துவையலாவோ செஞ்சு சாப்பிட்டு வரும்போது கபம் கபம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும் இதோட வெள்ளை கருசலாங்க நீங்கள் சேர்த்திங்க இன்னும் சூப்பராக வேலை செய்யும் சளி வந்தால் யமன் வருவான் அந்த யமனையும் சளியையும் ஏமாற்றக்கூடிய மூலிகை தான் நான் சொன்ன இந்த எல்லா வகையான மூலிகைகளும் எத்தனை பேர் சாப்பிட்டுருப்பீங்க யோசிக்கிறீங்க தம்பி இப்போதான் நீ புதுசாக காமிக்கிற ஒன்று நான் சொல்கிற நீ உண்மையாக சொல்றியா பொய்யே சொல்றியா அப்படின்னு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இந்தியனுக்கு கிடையாது தமிழனுக்கு கிடையாது ஏன்னா நான் இருக்கிறத இருக்கிறபடி சொல்லிட்டேங்க ஏன்னா வெள்ளைக்கரசல் அங்கண்ணி நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு அற்புதமான மூலிகை வள்ளலார் மகானையா பயன்படுத்தின ஒரு காயகல்ப மூலிகை எத்தனை பேருக்கு தெரியும் அதே மாதிரி தைராய்டுன்றீங்க தைராய்டு கிழண்டை முற்றிலுமா சரி பண்ணக்கூடியது கண்ணகத்திரி மூலிகை எத்தனை பேருக்கு தெரியும் சலிகை சவால் வீரர் மூலிகை அந்த மூலிகையும் இந்த முசுமுசுகை மூலிகையும் சேர்த்து சாப்பிட்டாக்க சலியவே விரட்டலாம் இன்னும் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஆசுமா விசிங் வராது

கண்ணங்கத்திரி மாடி தொட்டில் வரும் இது மாதிரி மாடி தொட்டில் வரும் அழகா இருக்கும் இந்த பழங்கள் கசப்பாகவும் கசப்பாவும் இருக்கும் அது எப்படி வாங்க அதையும் சாப்பிட்டு இந்த பழம் இருக்கிற பழத்தை மட்டும் பறிச்சுக்கிறேன் சிவப்பாக இருக்குல்ல இந்த பழத்தை பறிச்சுக்கணும் அப்படியே எடுத்தா வந்துடுவாங்க பாருங்க என் கையில் இருக்கு பாருங்கள் பாருங்க இங்க இருக்கு இங்க இருக்கு முசுமுசுக்கை பழம் வேற எந்த பழத்தை பிடிக்கும் சாப்பிடாதீங்க நான் எல்லா பழத்தையும் பறித்து சாப்பிட்ட அனுபவம் இருக்குது அதனால் நான் சாப்பிட்றேன் நீங்கள் அனுபவம் இல்லாமல் சாப்பிட வேண்டாம் மருத்துவனு ஆலோசனை இல்லாமல் சாப்பிட வேண்டாம் இங்கே பாருங்கள் முசு முசுகை பழம் நான் கலெக்ட் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள் இங்கே பாருங்கள் கீழே வேறு இருக்குது பாருங்கள் இதுவும் தான் முசு முசுகை பழம் தான் இங்கே இருக்குது இந்த தோட்டம் ஃபுல்லாகவே முசு பழம் பழம்தான் இருக்குது இங்கே பாருங்கள் இந்த பழம் இருக்குது பாருங்கள் இங்கே முசு முசுகை பழம் இருக்குது சின்ன சின்ன முள் மாதிரி ஒன்று இருக்கும் இது சொனைன்னு சொல்லுவோம் நாங்கள் இந்த சொனையை வந்து நீக்கிடணும் இது இல்லைன்னா அண்ணாக்களை கொண்டு போய் குத்திக்கும் இந்த அண்ணாக்கு இருக்கு இல்லையா அண்ணாக்கு அண்ணாக்கு இங்கே போய் அதை குத்திக்கும் ஒரு சிலைக்கு ஒரு மாதிரி இது பண்ணும் அதனால் என்ன பண்ணோம் இப்படி பழத்தை வந்து அழுத்தி தேய்ச்சி உடஞ்சிரும் இப்படி தேய்ச்சிடணும் தேய்ச்சிட்டு உதணும்னா பழம் ரெடி சரிங்களா அந்த பழத்தை அங்கேருந்தே சாப்பிட்லாம் வாங்க இப்போது நிறைய முசு முசு இருக்குது இங்கே பாருங்கள் இங்க கூட பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல மசு மசுக்கு பழம் பழத்துக்கு பாருங்க இந்த பழத்து தான் இது இருக்கு இல்லையா சாறு முழுகிட்டேன் சாறு இது விதைகள் இந்த விதைகளை இப்படி தூவி விட்டா இது கொடியே வந்துடும் ரொம்ப சிம்பிளுங்க இனிமே உங்களுக்கு சளி பிடிக்கூடாது ஆசமாக பிசிங் வரக்கூடாது சைனஸ் பிரச்சனை வரக்கூடாது ஒரு டெஸ்டாலஜி பார்த்தா அடுக்கு தும்பல் வருது சளி அதிகமாக இருக்குது மூச்சு விட சிரமமாக இருக்குது நான் சொன்ன இந்த மூலிகைகளை எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்ல வரேன் நீங்கள் பார்க்குற மருந்து மாத்திரைகள் மருத்துவர்கள் அனைவரையும் பாருங்கள் தயவு செஞ்சு இது மாதிரி இயற்கையான மூலிகைகளை சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்க்கை தான் சொல்கிறேன் இனி சளி பிரச்சனையா கவலை வேடாம் சளி சார்ந்த பிரச்சனை இருக்கா கவலை வேண்டாம் அடுக்கு தும்பல் இருக்கா கவலை வேண்டாம் ஒரு ஒட்டடா அடுக்கு தும்பல் வருதா கவலை வேண்டாம் இது மாதிரி இயற்கையான மூலிகைகளை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாங்க கண்டிப்பா இந்த கண்ணட்ட பொறுத்த நான் சொல்கிறது என்னென்னா சளிக்கு சவல் வர அநேகமான மூலிகைகள் இருக்கு அது மருத்துவ ஆலோசனை பண்ணி பயன்படுத்தி பாருங்க இல்லைன்னா நான் சொன்ன இந்த மூலிகைகள் தாராளமா எங்க வேணாலும் கிடைக்கும் ஒரு கீரையாவோ ஒரு குழம்பாவோ ஒரு சட்னியாவோ தயவு செஞ்சு ஒரு சூப்பாவோ ஒரு ரொட்டியாவோ ஒரு அடையாவோ ஒரு தோசமாவோ அவள் போட்டோ தயவு செஞ்சு சாப்பிடுங்க தான் சொல்வேன் மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்கள் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சவனாரிதாஸ் நன்றி வணக்கம்